அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த OH Islam channel நேயர்களே, எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும். வழிகாட்டும் வான்மறை என்ற இந்த தொடரில் இன்றும் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மகிழ்ச்சி.
الله أكبر الله أكبر.
அன்பானவர்களே, அருள்மறையாம் திருக்குரானில் அதிகம் சொல்லப்பட்ட இறை தூதர்களில் ஒருவர் இப்ராஹிம் நபி அவர்கள். இவர்களை மனித குலத்தின் இரண்டாம் தந்தை என்றும் நாகரீகத்தின் தந்தை என்றும் வரலாறு நமக்கு அறிமுகப்படுத்துகிறது. இவர்களுடைய வம்சாவளியில் தான் அதிகமான இறை தூதர்கள் தோன்றியிருக்கிறார்கள். இவர்களை பற்றி எல்லாம் வல்ல இறைவன் அருள்மறையாம் திருக்குரானில் வெகுவாக பாராட்டி இருக்கின்றான். இப்ராஹிம் நம்மிடம் அதிகமாக பிரார்த்தனை செய்யக்கூடியவர், சகிப்புத்தன்மை மிக்கவர், எல்லாவற்றையும் நம்மிடமே சொல்லக்கூடியவர், அனைத்துக்கும் நம்மிடமே மீண்டு வருகிறவர். லஹலீமுன் அவ்வாஹும் முனீபுன், இப்படியெல்லாம் இறைவன் பாராட்டுகிறான். அவர்களிடம் இருந்த ரொம்ப முக்கியமான ஒரு பண்பு சகிப்புத்தன்மை. எல்லோரையும் மன்னிக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். எல்லோருக்கும் இறைவனுடைய அருளும் பாக்கியங்களும் கிடைத்து கொண்டே இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். இறைவனுடைய பாக்கியம் அருள் என்கின்ற அந்த சூரியனை ஒரு சிமிழுக்குள்ளே அடைக்க வேண்டும் என்று நினைக்கின்ற சின்ன புத்திக்காரர் அல்ல. அது இறைவனை ஏற்போருக்கும் மறுப்போருக்கும் தாராளமாக கிடைக்க வேண்டும் என்று நினைக்கின்ற ஒரு விசாலமான பரந்த எண்ணம் உள்ளவர்கள் தான் இறை தூதர் இப்ராஹிம் நபி. அவர்களை பெற்றெடுத்த தந்தை இறைவனை ஏற்க மறுத்தார்கள். தந்தையிடத்திலே அவர்கள் விவாதம் செய்கிறார்கள். வாத பிரதிவாதங்களை செய்கிற போது என்னருமை தந்தையே என்று அழைத்து அழைத்து அவர்களை கனிவோடு இந்த கொள்கையை ஏற்கச் சொல்லி அவர்கள் வலியுறுத்துகிறார்கள். ஒவ்வொரு முறையும் தந்தை முரட்டுத்தனமாகத்தான் பதில் சொன்னார். வாயை மூடு, இல்லை என்றால் உன்னை நான் கல்லாலடித்தே கொன்று விடுவேன் என்று மிரட்டினார் தந்தை. அர்ஜு மன்ன கவஹஜுர்னி மலியா, என் மூஞ்சியிலேயே முழிக்காதே நீ போ என்று சொன்னார். அப்போதும் தந்தைக்காக மனமுருகி எல்லாம் வல்ல இறைவனிடம் மன்றாடினார்கள். தந்தைக்கு தெரியாமலேயே கூட மன்றாடினார்கள். ஒருவன் இல்லாத இடத்தில் அவனுக்காக பிரார்த்தனை செய்வதற்கு பெரிய மனம் வேண்டும். அதைவிட ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு கொடுக்கக்கூடிய சிறந்த அன்பளிப்பு வேறு எதுவுமாக இருக்க வாய்ப்பில்லை. அவருடைய வரலாற்றில் நடந்த ஒரு நிகழ்வை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அவர்கள் இறை தூதர் லூத் நபி அவருடைய உறவுக்காரர். லூத்து நபி இருந்தது இன்றைக்கு ஜோர்டான் நாட்டின் ஒரு பகுதியில். இப்ராஹிம் நபி வாழ்ந்து கொண்டிருந்தது அதை ஒட்டி இருக்கக்கூடிய பாலஸ்தீனில். எல்லாம் பக்கத்து பக்கத்து நாடுகள். இப்போது லூத்து நபியினுடைய சமுதாயத்து மக்கள் ஓரினச் சேர்க்கை என்கின்ற இயற்கைக்கு முரணான வேலையை செய்து கொண்டிருந்தார்கள். ஆணுக்கு பெண், பெண்ணுக்கு ஆண் என்கின்ற அந்த இயற்கையை மாற்றக்கூடிய வகையில் அந்த இயற்கைக்கு எதிராக ஆணோடு ஆண் என்கிற சிந்தனையை உலகத்தில் முதன் முதலாக அறிமுகப்படுத்தியவர்கள் லூத் நபியின் சமுதாயத்து மக்கள் என்கிறான் இறைவன். இறை தூதர் லூத் நபி எவ்வளவோ எடுத்துச் சொல்லி அந்த மக்கள் ஏற்க தயாராக இல்லை. இந்த இயற்கைக்கு புறமானவற்றை செய்வதிலே சுகம் கண்டிருந்தார்கள். இயற்கையோடு இயைந்த வாழ்க்கை முறையை ஒப்புக்கொள்ள தயாரில்லை. எனவே இறைவனுடைய முனிவும் சாபமும் கோபமும் அவர்கள் மீது இறங்கிற்று. அவர்களை அழித்து விடலாம் என்று இறைவன் முடிவெடுத்து வானவர்களை, மலக்குகளை அனுப்பி வைக்கிறான். அனுப்பி வைக்கக்கூடிய மலக்குகள் முதலில் இப்ராஹிம் நபியை பாலஸ்தீனத்திலே வைத்து சந்திக்கிறார்கள். பாலஸ்தீன் என்பது இறைவனுடைய பாக்கியங்கள் சுற்றுச்சூழ இறங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நகரம். இப்ராஹிம் நபியை சந்தித்து அங்கே உரையாடுகிறார்கள் மலக்குகள். அந்த உரையாடலின் ஓட்டத்தில் சொன்னார்கள், உங்களுக்கு உங்களுடைய மனைவி சாராவுக்கும் உங்களுக்கும் ஒரு அழகான ஆண் குழந்தை பிறக்கப் போகிறது என்று சொன்னார்கள். அப்போது இப்ராஹிம் நபியினுடைய வயது 94. 94 வயதில் குழந்தை பிறக்கும் என்று சொன்னால் யாருக்குத்தான் சிரிப்பு வராது. அந்த அம்மையார் சாரா அம்மையார் ஃபதஹிகத், அவர்கள் ஒரு ஓரத்திலே நின்று சிரித்து கொண்டிருந்தார். ஃபசக்கத் வஜிகஹா, இப்படி முகத்திலே அடித்து கொண்டார். கணவருக்கு 94, மனைவிக்கு அதை விட கொஞ்சம் குறைவு. இந்த வயதில் குழந்தையா என்று சிரித்து கொண்டார். வந்திருந்த மலக்குகள் சொன்னார்கள், குழந்தை பாக்கியம் உண்டு, இது இறைவனின் பேரருள் என்று. மகிழ்ச்சியில் அந்த குடும்பமே திளைத்து கொண்டிருந்தது. அதற்கடுத்து ஒரு குண்டை தூக்கி போட்டார்கள் வந்த மலக்குகள். இன்னா உருசில் நாயலா கௌமி லூத், நாங்கள் லூத் நபியினுடைய சமுதாயத்து மக்களை அழிக்கத்தான் வந்திருக்கிறோம், போகிற வழியில் உங்களுக்கு இந்த சுப செய்தியை சொல்லிவிட்டு போகலாம் என்று வந்திருக்கிறோம் என்று சொன்னார்கள். மொத்த குடும்பமே மகிழ்ச்சியிலே திளைத்து கொண்டிருந்த அந்த வேளையில் திடீரென்று இப்படி ஒரு அணுகுண்டை தூக்கி போட்டதை போல ஒரு செய்தியை சொன்னால் நிலை குலைந்து போய்விட்டார்கள் இறை தூதர் இப்ராஹிம் நபி. பாவம் செய்கிற கூட்டம்தானே, ஒளியட்டும் தொலையட்டும் என்று நினைப்பதற்கு பதிலாக இறை தூதர் இப்ராஹிம் நபி அவர்கள் வந்திருந்த மலக்குமார்களிடம் தர்க்கம் செய்ய ஆரம்பித்து விட்டார்களாம். இறைவன் அதை அப்படித்தான் சொல்கிறான் அருள்மறையாம் திருக்குரானில் சூரா ஹூத் என்கிற 11வது அத்தியாயத்தினுடைய 74வது வசனத்தில், யுஜாதிலுனா ஃபீ கௌமி லூத், லூத் நபியினுடைய சமுதாயத்து மக்களுக்கு வரப்போகிற அந்த அழிவை பற்றி நம்மிடத்திலே தர்க்கம் செய்ய ஆரம்பித்து விட்டார் இப்ராஹிம் நபி. அது எப்படி நீங்க அழிக்கலாம், ஒரு அவகாசம் கொடுக்கக்கூடாதா, வைக்கக்கூடாதா, இப்படி தர்க்கம் செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். கெஞ்சுவது வேறு, தர்க்கம் என்பது வேறு. தர்க்கம் என்பது சான்றுகளோடு எடுத்துரைப்பது. இப்ராஹிம் நபி தர்க்கம் செய்யக்கூடிய அளவுக்கு வந்து விட்டார்கள். இது எதனால்? அதிலும் அவர்களுடைய நீண்டகால ஏக்கம், 94 வயதில் அவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தை கிடைக்கப் போகிறது. ஆண் குழந்தை என்று நான் திரும்ப வலியுறுத்தி சொல்வது ஆண் குழந்தையை மேம்படுத்துவதற்காக அல்ல, பெண் குழந்தையை கீழ்மைப்படுத்துவதற்கும் அல்ல. ஆண் குழந்தையாக இருந்தால் அவர் இறைத்துதராக ஆவதற்கும் வாய்ப்பு உண்டு. ஒரு சமூக பொறுப்பை தூக்கி சுமக்கக்கூடிய, ஒரு 5000 ஆண்டுகளுக்கு முன்னர் சமூக பொறுப்பை தூக்கி சுமக்கின்ற ஒரு வாரிசு அவர்களுக்கு கிடைத்து விட்டார்கள் என்கிற அந்த மகிழ்ச்சியெல்லாம் பின்னுக்கு தள்ளிவிட்டு தன்னுடைய கண்களுக்கு அப்பால் எங்கேயோ ஒரு பக்கத்து நாட்டிலே இருக்கக்கூடிய ஒரு மக்களுக்காக அந்த மக்கள் அழிக்கப்படக்கூடாது என்பதற்காக அவர்கள் கவலைப்பட்டார்கள் என்றால், தன்னுடைய வாழ்வில் ஒளி விளக்கொன்று பிரகாசிக்கப் போகிறது என்கிற அந்த மகிழ்ச்சியை கூட அவர்கள் பின்னுக்கு தள்ளிவிட்டு, தனக்கு சம்பந்தமில்லாத ஒரு கூட்டம், அதுவும் குற்றவாளி கூட்டம்தான், ஒரு அநாகரிக செயலை துணிந்து செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கூட்டம்தான், அந்த கூட்டம் அழிக்கப்படுகிறது என்று சொன்னவுடன் அந்த மகிழ்ச்சியை பின்னுக்கு தள்ளிவிட்டு, சொந்த மகிழ்ச்சியை பின்னுக்கு தள்ளிவிட்டு இதற்காக அவர்கள் கவலைப்பட்டார்கள் என்றால் அது இறை தூதர் இப்ராஹிம் நபியினுடைய மிக உயர்ந்த பண்பு. எல்லோருக்கும் ஒரு அவகாசம் அளிக்கலாமே, எவ்வளவு பெரிய குற்றவாளியாக இருந்தால் ஒரு வாய்ப்பு தரலாமே என்று மன்றாடினார்கள். எல்லாம் வல்ல இறைவன் அவர்களுடைய அந்த தர்க்கத்தில் இருக்கக்கூடிய நியாயத்தை கடந்து அவர்களுடைய உணர்வை பற்றி இறைவன் பாராட்டுகிறான். ல ஹலீமுன் அவ்வாஹும் முனீபுன், சகிப்புத்தன்மை மிக்கவர், அதிகமாக பிரார்த்தனை செய்பவர், எல்லாவற்றையும் ஒரு நம்மிடத்திலேயே வந்து சொல்லக்கூடியவர். அந்த உணர்வு நமக்கு புரியுது, ஆனால் தர்க்கத்தில் நியாயம் இல்லை. எனவே அந்த மக்களை நாம் அழித்தோம் என்று எல்லாம் வல்ல இறைவன் முடிக்கின்றான். அன்பானவர்களே, இது ஒரு உயர்ந்த பண்பு என்று இறைவன் பாராட்டுகிறான். தன்னுடைய சொந்த மகிழ்ச்சியை பின்னுக்கு தள்ளிவிட்டு ஒரு சமுதாயத்தின் நலனின் மீது அக்கறை செலுத்துவது, அந்த சமுதாயமும் தன் கண்முன் இருக்கிற சமுதாயம் அல்ல, எங்கேயோ இருக்கக்கூடிய ஒரு சமுதாயம். மனிதர்கள் அனைவரும் இறைவனுடைய பாக்கியங்களை சுமப்பவர்களாக இருக்க வேண்டுமே அன்றி இறைவனுடைய முனிவுக்கும் கோபத்துக்கும் ஆளானவர்களாக இருக்கக்கூடாது என்கிற அந்த உன்னதமான பண்பு இருந்ததனால் தான் மனித குலத்தின் இரண்டாம் தந்தை என்று இப்ராஹிம் நபி போற்றப்படுகிறார்கள். நாமும் அப்படிப்பட்ட உன்னத பண்புகளின் சொந்தக்காரர்களாக மிளிர வேண்டும். எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.